சரி, இணை கற்பிக்காதீர்கள், இதற்கான அர்த்தம் என்ன? ஆக அல்லாஹ்வே படைப்பாளன், உணவளிப்பவன், அகிலத்திற்கும் அதில் வாழ்கின்ற அனைவருக்கும் அதிபதி. ஆதலால் வழிபாடு செய்யப்படுவதற்கு அவன் ஒருவனே தகுதி படைத்தவன். அவனுக்கு இணையாக வேறு யாரையும் கருதலாகாது. எனவேதான் தெரிந்து கொண்டே அந்த அல்லாஹ்வுக்கு இணைகளை கற்பிக்காதீர்கள் என்று தொடர்ந்து இவ்வசனம் கூறுகிறது. பாருங்களேன், இது எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. நபித்தோழர் அப்துல்லாஹ் பின் மசூத் அலி அல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் பார்வையில் மிக பெரும் பாவம் எது என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், அல்லாஹ் உன்னை படைத்திருக்க அவனுக்கு நீ இணை கற்பிப்பதுதான் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் வந்து சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இன்னும் சஹீஹ் முஸ்லீம்லேயும் வருது, திர்மிதி, நசை, அபுதாவுத், முஸ்னத் அஹமது எல்லாத்துலேயுமே வருது. முஆத் பின் ஜபல் அலி அல்லாஹ் அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வுக்கு அடியார்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா என்று கேட்க அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவனுக்கு யாரையும் இணையாக்காமல், அல்லாஹ்வுக்கு யாரையும் இணையாக்காமல் அவனை மட்டுமே அடியார்கள் வழிபடுவதாகும் என்று விடையளித்தார்கள். இதுவும் சஹீஹ் அல் புகாரில் வரக்கூடிய பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ். இன்னும் பெரிதொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, கூறுகிறார்கள், அல்லாஹுவும் இன்ன நபரும் நாடினால் இது நடக்கும் என்று உங்களில் யாரும் சொல்ல வேண்டாம். மாறாக அல்லாஹ் நாடி பின்னர் இன்ன நபரும் நாடினால் இது நடக்கும் என்று வேண்டுமானால் சொல்லுங்கள் என்பதாக சொல்கிறாங்க. அபுதாவுது வரக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் அல்லாஹும் நீங்களும் நாடினால் இன்னது நடக்கும் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வுக்கு என்னை இணையாக ஆக்குகிறீர்களா? அல்லாஹ் நாடினால் மட்டுமே இன்னது நடக்கும் என்று கூறுக என்று அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. அப்போ பாருங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்லாஹ்வுக்கு நிகராக அடுத்து என்ன என் வார்த்தையை கூட என் பேரை கூட என்ன செஞ்சிடாதீங்க, நீங்கள் பயன்படுத்திடாதீங்க. அவன் எப்பயுமே தனித்தவன், அவனுக்கு அவன் நாடியதை அவன் உடனே செஞ்சிருவான். அவனுக்கு நிகராக பக்கத்தில் யாருன்னா வச்சுக்கணும், அல்லாஹ்வுக்கு ஹெல்ப் வேணும் அப்படிங்கிற இணையை எப்பயுமே கொண்டு வராதீங்க என்பதை அதிகமாக சொல்லியிருக்காங்க. பாருங்க, இப்போ படித்த ஹதீஸ் இப்னு மாஜா முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ்கள் எல்லாம் ஓரிரை கோட்பாட்டின் தூய்மையை காக்க வேண்டும் என்பதற்காக கூறப்பெற்றவையே என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மனிதர்களே, உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை மட்டுமே வழிபடுங்கள் என்று முதலாவது வசனத்தில், அதாவது 21வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டிருப்பதில் மனிதர்களே என்பது இறை மறுப்பாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்கள் ஆகிய இரு பிரிவினரை குறிக்கிறது என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். பாருங்க, முஸ்லீம்களையும் கூப்பிடலாம், இல்லை ஈமான் கொண்டவர்களையும் கூப்பிடலாம். ஆனால் மனிதர்களையும் கூப்பிடுறதுக்குன்னு என்னன்னு கேட்டால் ஒட்டுமொத்த உலகத்துடைய மக்களையும் இதன் பக்கமாக அல்லாஹ் அழைக்கின்றான். கொஞ்சம் நம்ம சொல்றதை கேளுங்க, கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க என்பதாக.
அதாவது உங்களையும் உங்களுக்கு முன்னிருந்தோரையும் படைத்த உங்கள் இறைவனை ஒருவன் என்று நம்புங்கள். அவன் அல்லாத வேறு யாரும் உங்களுக்கு உணவளிக்கும் இறைவன் கிடையாது என்பதை அறிந்து கொண்டே பயனோ இடரோ அளிக்க இயலாத பொய் தெய்வங்களை அவனுக்கு இணையாக்காதீர்கள். அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு அழைப்பு விடுக்கும் ஓரிரை கோட்பாடுதான் உண்மையானது, அதில் எந்த ஐயமும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பாருங்க, மக்காவாசிகள் இருக்காங்களே, அல்லாஹும் இருக்கிறாங்கிறத நம்புனாங்க. அல்லாஹும் அல்லாஹ் இருக்கிறான், அவன் தான் சக்தி வாய்ந்தவன். ஏன்னா அவங்க யார் மார்க்கத்தில் இருந்தாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டு சென்ற மார்க்கத்தின் மேலே தானே இருந்தாங்க. ஆனால் அவங்க எனக்கு காலத்தில் எப்படி ஆயிட்டாங்கன்னா, பயணத்துக்கு போகிறப்ப சில நாடுகளில் வரக்கூடிய அந்த சிலை வழிபாடை பார்த்துட்டு அவங்க அதை எடுத்துக்கிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, வானத்தில் அல்லாஹ் கடவுள், பூமியில் வந்து இந்த தெய்வங்கள் இந்த சிலைகள் எல்லாம் எங்களை பாதுகாக்குது, இது எங்களுக்கு பணம் தருது, இது எனக்கு பயணத்தில் உதவி செய்யுது என்பதாக இவர்களாக ஏற்படுத்திக்கிட்டாங்க. இவங்களா அந்த மாதிரி ஒரு 360 தெய்வங்களை அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, மக்கால வச்சுருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், ஆனால் அவங்களுக்கு அல்லாஹ் மேலே சத்தியமாங்கிற வார்த்தையை அவங்களும் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. வல்லாஹின்னு சொல்லி நபிசாசன் நான் கொல்லுவேன் என்பதை வார்த்தையை பயன்படுத்துனாங்க. நவுதுபில்லா, வல்லாஹி நான் என்ன செய்வேன், போரிட்டு அவங்கள ஜெயிப்பேன். காஃபிர்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துனாங்க. இன்னைக்கு இவங்கெல்லாம் அந்நியமாக பார்க்குறாங்க. அப்படி இல்லை, அங்கிருந்தவங்க அதெல்லாம் செஞ்சாங்க. எனவே தான் அல்லாஹ் சொல்கிறான், இணை கற்பிக்கவே கற்பிக்காதீர்கள். நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணைகளை கற்பிக்காதீர்கள் என்னும் தொடரில் இணைகள் என்பதை குறிக்கும் அந்தாத் என்னும் சொல்லுக்கு நிகர்கள் என்று பொருள். இதன்படி நீங்கள் அல்லாஹ்வுக்கு நிகர்களை கற்பிக்காதீர்கள் என இத்தொடரின் பொருள் அமையும் என்று அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறியுள்ளார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஒருவனே இறைவன் என்ற செய்தியை தௌராத் மற்றும் இஞ்சில் ஆகிய முந்தைய வேதங்களின் படித்து தெரிந்து கொண்டிருக்கும் நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணைகளை கற்பிக்காதீர்கள். பாருங்க, இப்போ முந்தைய வேதங்களையும் இறைவன் ஒருவன் என்ற கோட்பாடு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வார்த்தை இங்கே சொல்லி தான் ஆகணும். அதை படித்த மார்க்க அறிஞர்கள், புரியுற மாதிரி சொன்னால் சாமியார்கள், சரியா, இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா அப்படியே அந்த அசலை மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு திருத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் அஜர்த்து கையில் கிதாப் இருக்குன்னு அஜர் திருத்தி இல்லாமா, இப்போ நான் இந்த கிதாப் நீங்கள் படித்ததில்லை, நவுதுபில்லா மாற்றி எழுதிட்டா ஓ இப்படி தான் இருக்குமோ நீங்கள் நினைப்போம்ல. இதை அந்த காலத்துடைய வேதக்காரர்கள் எந்த நபர்கிட்ட வேதம் கையிலிருந்து படித்து உலகத்தில் கொடுத்தாங்களோ திருத்திட்டாங்க. இறைவன் ஒருவன் என்ற வார்த்தையை திருத்திட்டாங்க. திருத்தி மாறா அவங்களையும் சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க குடும்பத்தையும் சேர்த்துக்கிட்டாங்க. இப்படிலாம் பல குழப்பத்தை வச்சுட்டாங்க. அதனால தான் எந்த பல நமக்கு வான் வேதங்கள் இறக்கப்பட்ட 4 வேதங்கள் இன்னைக்கும் மக்கள்கிட்ட இருக்கு, மற்ற நண்பர்கள்ட்ட இருக்கு. ஆனால் அதில் சத்தியத்தை அவங்களால வெளியே கொண்டு வர முடியல. எல்லாத்தையும் படிக்கிறாங்க, இறைவன் ஒருவன் என்ற கோட்பாட்டை வெளியே கொண்டு வர முடியல. பாருங்க, திருக்குறள் அந்த வகையில் வந்தது தான். திருக்குறள் அந்த வகையில் வந்தது தான். 1300 அடிகள் தான். ஆனால் அதில் பாருங்க, ஒரு குறள், ஒன்றே தேவன் ஒருவனே குலம், ஒருவனே குலம், ஒன்றே தேவன். அப்போ இறைவன் ஒருவன், ஒரு குலம்ங்கிறது மனுஷன் ஃபுல்லாக ஒரு குலம் தான். நிறத்தாலேயோ மொழியாலேயோ நீ மாறுபட்டுட்டா என்ன, அவன் மட்டும் வேற்று கிரகத்துலேருந்து வந்துட்டான்னா ஆயிரம் மாட்டேன், ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவன் தாண்டான்னு சொல்றது தான் அந்த குறள்.
இன்னைக்கு இருக்கு அந்த நம்ம தமிழ் பண்பாட்டில் இருக்கு. அப்ப பாருங்க, இதெல்லாம் ஒரு காலத்தில் அவங்களுக்கு வான் வேதங்கள் அல்லது அவங்களுக்கு ஏடுகளாக இறக்கப்பட்ட நபர்கள் தான் நம்ம இந்த திருவள்ளுவர் இவங்கெல்லாம் பார்க்க முடியுது. அப்போ இதுதான் அங்கே அல்லாஹ் சொல்கிறான். இப்போ கண்ணியமானவர்களே, இப்போ இந்த விஷயத்தை நம்ம கவனத்தில் வைக்கணும். இப்போ இதுக்கப்புறம் இன்னொரு நீண்ட ஒரு பக்கங்கள்.